கண்ணகி வாழ்ந்தே நாட்டிலமாலும் கன்னித்தமிழ் மண்ணு கேட்ட பொண்ணு அவனம்மா.
கண்ணகி வாழ்ந்து நாட்டில வாழு கண்ணை தமிழ் மண்ணை கேட்ட பொண்ணு அம்மா. ஆயிரம் பெண்ணு நான் எடுத்தாலே உன்னை விட்டு இன்னொரு பெண்ணு உள்ளம் ஏங்கும்மா. நம்ம குடிக்க சத்திய இங்க எங்கும் இல்ல, கச குடிச்சு கையில மற்ற ஆளும் இல்ல, ஒரு காவல் மீன் யாவல் கூடுது. பூங்காத்தே பொண்ணு சொல்லிடா தனியா அவ இல்லாம நெஞ்சம் வாடுது, அவ இல்லாம நெஞ்சம் வாடுது. இப்ப நம்ம எங்க வந்திருக்க தெரியுமா? அன்னை பெட்டிக்காரங்க, இப்ப எங்க வந்திருக்க தெரியுமா?
வாங்கண்ணே. எங்க?
வெள்ளையம்மாளோட அரண்மனைக்கு வந்திருக்கிறோம்.
ஆமா.
இன்னைக்கு பார்த்து 15 வருஷம் ஆச்சு.
சரி, ஆச்சு.
முத முதல்ல வெள்ளையம்மாளை பாக்குறதுக்கு வந்திருக்கிறேன்.
ஆமா.
இன்ன வரைக்கும் இந்த வெள்ளச்சாமி வேலி தாண்டி பழக்கம் இல்லை.
அது சரி.
முத முதல்ல வேலி தாண்ட போறேன்.
ஆமா.
பெட்டிக்காரங்க, நீ ஆள் பாத்துக்கிறியா?
நானே நான் எங்கண்ணே, நான் காவலுக்கு இருக்க சொல்றேன்.
ஆமாண்ணே.
சரி சரி.
ஏன்னா வேலி தாண்டிகளே,
அந்த ஒரு வேலை தானே பார்க்காம இருக்கேன்.
இந்த வேலைக்கு அந்த வேலை எவ்வளவு பெற்றுங்கிறியா?
அப்படியா?
நான் வேலி தாண்டிகளே, யாராச்சும் ஒருத்த வந்துட்டாங்கன்னு வச்சுக்க, அவங்க அண்ணன் தம்பி 7 பேத்துல எவனாச்சும் ஒருத்த வந்துட்டாங்கன்னு வச்சுக்கவே, ஒரு சின்ன சவுண்ட் மட்டும் விடு, எப்படியாச்சும் தப்பிச்சு ஓடிடுறேன்.
சரி. ஆமா ஆமா. சரிண்ணே, கண்டிப்பா உங்களுக்காக ஒத்துழைப்பு தர்றேன்.
அப்படிதானே? கூப்பிடுமா இல்லையம்மா?
கூப்பிடுங்க.
யாரு வரவழையில, யார் அரண்மனையில?
யாரம்மா?
இரவில் வந்த திருடா ஊரின் பேரு
என் வந்த திருடா, உன் ஊரு பேர் என்ன குருடா?
இரவில் வந்த திருடா ஊரின் பேரு போறா. இந்த ரகத்தை காவல் மீறி எப்படி வந்தாடா? இந்த ரகத்தை காவல் மீறி எப்படி வந்தாடா? நில்லுடா, சொல்லுடா, சொல்லுடா.
வைத்தியமாக கேளடி,
வைத்தியமாக கேளடி,
பகல் வந்த தேடி வந்து வைத்தியமாக கேளடி, பகல் வந்த தேடி வந்து வைத்தியமாக கேளடி.
தூங்குறவங்கள எழுப்பிடுங்க.
ஆமா,
யாரோ ஒருத்தர் டிவிக்கு வந்திருக்கிறாரு.
ரெண்டு பேரும் செய்ய போறாங்க. காதல் காதல்.
என்ன கோபி என்ன என்னைய பார்த்தா டிவிக்கிற மாதிரி என்ன தெரியுது?
மிருதங்காரனை வாங்கி தருவாரு. காலையில இந்த குட்டையன் ஒருத்தன் வந்தால அவன் பேர் என்ன? கடவுர் குட்டையன். அவன் சம்பளத்தை நாங்க பிடிச்சுக்குவோம்.
சாத்தப்பேன்.
தூங்குறவங்களே எழுப்பிடுங்க. வந்தது ஒரு டீ கூட வாங்கி.
யார் நீங்க? எதற்காக வந்திருக்கிறீங்க? என்ன வேலைக்காக வந்திருக்கிறீங்க? யாரை பாக்குறதுக்கு வந்திருக்கிறீங்க? யாரை புடிச்சு யோசனை கேட்க வந்திருக்கிறீங்க? யார் நீங்க?
ஏமா நான் பாட்டுல வந்தவொன்னு செவனேன்னு நிக்கிறேன்.
செவனேன்னு நிக்க இங்க எதுக்கு வரணும்?
வந்த உடனே ஒரு ஆம்பளை பையனை பார்த்து வாடா போறாங்கிறியே, உன்னைய கோயிங்கப்ப உன்னை இப்படித்தான் சொல்லி கொடுத்து வளர்த்தாங்களா?
ஏய், மரியாதை கொடுத்தா மரியாதை கிடைக்கும்.
என்ன நீ என்ன மரியாதை கொடுத்த?
வந்த உடனே உங்க ஐயப்பன் இப்படித்தான் வளர்த்தாங்கன்னு கேக்குறீங்களே, எங்க ஐயப்பன் சரியான முறையில வளர்க்கலன்னு தெரியுது இல்ல, எதற்காக தேடி வரணும்?
ஆமா, தமிழோட பண்பாடு என்ன?
என்ன என்ன வந்த உடனே
என்னம்மா, வந்த உடனே உங்க அரண்மனைக்கு ஒருத்த வர்றான்னு வச்சுக்கிறேன், வந்த உடனே வாங்கள் கோபின வாங்கள், அதை சாப்பிடுங்க, இல்ல இதை சாப்பிடுங்க, இல்ல பால் சாப்பிடுங்க, இல்ல பழம் சாப்பிடுங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா ஒரு நல்ல பொம்பளை பிள்ளைக்கு அழகு.
அப்படியா?
அதெல்லாம் விட்டு போட்டு வாடா போடாங்கிறியே, உனக்கு எம்புட்டு கொழுப்பு இருந்துச்சுன்னா என்னை வாடா போடாம்ப.
கொழுப்பு டெஸ்ட் எடுத்துருவோமா?
யூரின் டெஸ்ட் என்ன எடுத்து பார்ப்போமா? பேசு, நல்லாவே பேசு.
இங்க பாருங்க, பேசி முடிச்சிட்டீங்கல்ல, பேசி முடிச்சிட்டீங்க.
முடிச்சிட்டேன்.
கோபினே சேராம சேர்ந்துருக்கோம்ல இன்னைக்கு, இது எந்திரிச்சு போவாதீங்க, உட்காருங்க. அதாவது உங்களெல்லாம் சந்திக்க வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது இல்லையா?
பாப்பா நான் ஒண்ணு கூட இறங்கல, எல்லாம் போயிட்டாங்க, உங்களுக்காக உட்கார்ந்துருக்கேன்.
அதாவது என்றாவது ஒரு நாள் தான் நம்மளாம் சந்திக்கிறோம் இல்லையா? அதனால அப்படியா?
வாங்கக்கூடாது அதுக்குதான்.
வாங்க வெள்ளச்சாமி வாங்க
பயப்படாத பயப்படாத வெள்ளச்சாமி, பயப்படாதடா பயப்படாதடா.
நீ தான் பேசாம நிக்க நானா பயப்படுறாளு, ஆறாட கொட்டாலே பார்த்துட்டு வந்து
வாங்க. அதாவது தமிழ்நாட்டோட பண்பாடு என்ன சொல்லி வர்றேன், கேக்குறீங்களா?
என்ன சொல்லுங்கள், நல்லா காது கேக்கு.
நல்லா கேட்கணும். அதாவது முன்ன பின்ன தெரிஞ்சவங்க வீடா இருக்கட்டும், தெரியாதவங்க வீடா இருக்கட்டும், யாரோ ஒருத்தர் வந்தா வாங்க உட்காருங்க, என்ன வேலையா வந்திருக்கிறீங்க, யார பாக்குறதுக்கு வந்திருக்கிறீங்க, ஏதாவது சாப்பிடுறீங்களா அப்படின்னு கேக்குறதானே
சரி
அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லணும்.
தமிழ்நாட்டோட பண்பாடு. அதானே தமிழ்நாட்டோட பண்பாடு.
இதெல்லாம் பகல்ல வந்தா நம்ம செய்யலாம்.
ஒத்துக்கிறேன்.
ஏன்டா நைட்ல நீ செயின் ஆக்குற மாதிரி வந்துட்டு நின்னுக்கிட்டு நல்லா.
பகல் நேரத்துல வந்திருந்தா இவ்வளவு மரியாதையும் கேட்காம கொடுத்திருப்போம்.
சரி.
ஆமா
இந்த நேரத்துல வந்தா திருட்டு பயல, திருட்டு பயலா தானே இருக்கும். திருட்டு பயலுக்கு என்ன மரியாதை ஒத்துக்கிறீல்ல?
திருட்டு பையதாம நானு, திருட்டு பையதான், ஆனா இல்லைன்னு சொல்லல.
ஒத்துக்கிறல்லையா?
ஆனா உங்க வீட்டுல உள்ள பொன்புள்ளத்துல வந்த திருட்டு பையன், உங்க மனசத்துல வந்த திருட்டு பையன் நானு.
வேற என்ன? ஏய், எல்லாரும்
ஆமா, அது ஒரு பெரிய சூரிய வம்ச சரத்குமார் தேவயானி மனசு திருட வந்திருக்காரு.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா நீ வந்து குடிய கெடுக்கிறதுக்குன்னு வந்து உட்காந்துருக்கிறியா?
யாரா அவன்?
அதாவது எல்லாரும் விதி வந்து சாவாங்க,
சரி,
நீ மிதிப்பட்டே சாக போற, மிதிப்பட்டே சாக போற,
விதி வாங்கி செக்குறாங்க.
யார்கிட்ட?
அதாவது நீ வந்த விஷயம் மட்டும்
என்னைக்கே செத்திருப்ப.
சரி,
என்னோட 7 அண்ணன்மார்களுக்கும் தெரிஞ்சா உன்னுடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இங்க பாரு, 7 பேர் வந்தாலும் சரி, இல்ல 7000 பேர் வந்தாலும் சரி, அதுக்கு பயப்படுற ஆள் அந்த வெள்ளச்சாமி கிடையாது.
அப்படியா?
இங்க பாரு, கம்படத்துல வச்சுக்க, உங்க அண்ணன் தம்பி 7 பேர் உட்கார்ந்த இடத்துல இருந்து ஒண்ணு கிடைப்பாங்க, தெரிஞ்சுக்க.
ஆமா ஆமா,
காலையில தெரியும் இல்லையா?
ஐயா கராத்தே பழகிருக்காரு.
ஏண்டா டே ஊதுபத்தி ஸ்டாண்டாட்டம் இருந்துகிட்டு ஏண்டா டே எங்க அக்கா தங்கச்சி எல்லாம் நாங்களாம் எப்படி வளர்த்துருக்குற?
கராத்தே
நல்லா பால் டப்பாக்கு உரமாட்டின மாதிரி இருந்துகிட்டு எங்களை வந்து மிரட்டுறியா நீ? அவங்க 7 பேரும் உள்ள இருக்காங்க அரண்மனையில, நாங்களாம் ஒண்ணு விட்டா அண்ணன் தம்பி, ஒன்னே ஒண்ணு விட்டா,
லாரி லாரியே வருவாங்க பாத்துக்க.
நீ ஒருத்தன் தான் இப்ப நாடகத்துக்கு எடுக்கிறது உட்காந்துருக்கிற.
ஒண்ணு விட்டா அண்ணன் தம்பி.
நாங்கெல்லாம் ஒண்ணு விட்டு அண்ணன் தம்பி.
ஆமா ஒன்னே ஒண்ணுதான் விட்டா, அதுக்கு
உன் அண்ணன் தம்பிக்கெல்லாம் பயப்படுறாள் நான் கிடையாது. இங்க பாரு கோபி என்ன 48 பட்டு கூட்டத்தையே சமாளிச்சுட்டு வந்திருக்கிறேன். உன் அண்ணன் தம்பி 7 பேர்லாம் எனக்கு எல்லாம் காலை தருவாங்க.
சரி ஏதோ அன்னைக்கு பூரா தூங்கிட்டாங்க.
அதாவது ஆணவத்துல பேசுறீங்க இல்லையா, ஆணவத்துல பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா,
ஆமா,
ஆணவ அழிக்கவும் செய்யும்.
மண்டை கணத்தை குறை.
எனக்கு எப்பவுமே மண்டக்கணம் இருக்காது. போற ராஜபாட்டிலே எனக்கு ஒருத்தனுக்கு தான் மண்டக்கணம் இல்லாத.
எனக்கும் உனக்கும் தாண்டா யதார்த்தமான மனசு.
கண்டிப்பா அதானே உண்மை.
அடுத்த நிலைவுக்கு வந்துடுற சாமி, அடுத்த நிலைவுக்கு வந்துரு.
நாங்கெல்லாம் ஏன்னா நாங்கெல்லாம் அப்புறம்
சும்மா சொல்லணும்ல.
இங்க பாருங்க, யார் நீங்க, எதற்காக வந்திருக்கிறீங்க, என்ன வேலைக்காக வந்திருக்கிறீங்க? முன்ன பின்ன உங்களை நான் பார்த்தது கூட இல்லை.
உன்னைய பாக்குறதுக்கு தான் வந்திருக்கிறேன்.
என்னைய பார்க்க நீ என்ன அத்தை மைனா மாமா மைனா சொந்தக்கார பயலா? முன்ன பின்ன நான் பார்த்தது கூட இல்லை.
உன் புருஷன்டி.
யோ மரியாதை கெட்டு போயிருன்னு சொல்லிட்டேன்.
என்ன
கொஞ்சம் நஞ்ச மரியாதை இழந்துட்டு போயிடாது, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என்ன நாடத்துக்கு வந்த போது யாருன்னு கேட்கிற? MK முன்ன உன் நாடத்துக்கு வந்ததுக்கு இதுவும் கேட்பாங்க இன்னமும் கேட்பாங்க. இல்லைங்கம்மா, 5 வயசு அறியாத பருவத்துல அந்த வெள்ளமலை காட்டுக்கு நான் வேட்டைக்கு வருவேன்.
5 வயசு.
எந்த வெள்ளமலை காட்டுக்கு இந்த வெள்ளச்சாமி வேட்டைக்கு வரணும், அந்த வெள்ளமலை காட்டுக்கு நீ வெள்ளாடு ஓட்டி வருவேன். வாழ்ந்தால் இருவர் வாழ்வோம், செத்தால் இருவரும் சாகும் என்று அந்த மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியா வச்சு சத்தியம் பண்ணி கொடுத்தேன். இப்ப போய் என்னை யாருன்னு கேட்கிறியே, என்ன இதுக்குடி எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்த?
யோ நல்லா பார்த்து சொல்லுங்க, நான் தான் உங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தேன். நான்
எங்கேயோ உன் முகரைய திருப்பு, உன்கிட்ட தான் சத்தியம் பண்ணி கொடுத்தேன்.
யாரு கை கீழே இருந்துச்சு, யாரு கை மேல இருந்துச்சு, அப்பதான் சக்தி எதுன்னு நாங்க சொல்ல முடியும்.
எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம், இவருக்கு சந்தேகத்தை பத்தி எங்க இருக்குதுன்னு.
இல்ல உண்மையான புத்தி, யாரு கை கீழே இருந்துச்சோ அவங்க சத்தியம் கேட்கறாங்க, மேல வச்சவங்க சத்தியம் பண்றாங்க.
சரி, நான் தான் என் கை தான் கீழே இருந்துச்சு.
உன் கை கீழே இருந்துச்சா?
ஆமா,
ஆனா ரப்பர் ஸ்டாம்பு. சரி சரி, காலைல யோசி.
லப்பர் சார்.
சரி.
என்ன இருக்கு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்த?
நான் சத்தியம் பண்ணி கொடுத்த இல்லையம்மா, நான் இல்லைங்க.
வேற யார் சத்தியம் பண்ணி கொடுத்தது?
ஏதோ இடம் தெரியாம வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
இடம் தெரியாம வந்திருக்கேன். இத்தனை வீடு இருக்குது, இத்தனை வாசம் இருக்குது, இதெல்லாம் விட்டு விட்டு ஓ அரண்மனைக்கு எதுக்கு வர்றேன்?
எதுக்கு வந்தீங்க?
காரணம் இல்லாம வந்திருப்பேனா? ஒரு காரணத்தோட வந்திருப்பேன்.
திருட்டு பயலா கூட இருக்கும்.
திருட்டு போய் திருட்டு போயின்னு சொல்லாத.
அதாவது தைரியசாலி ஆம்பளைய இருந்திருந்தா பகல் நேரத்துல என்னுடைய அண்ணன் மகள் 7 பேர் இருக்கையில முன்பக்க வழியா வந்திருக்கணும்ல, அதன பின்பக்க வழியா வர்றீங்க?
சரி
கோச்சுக்கிறவங்க அங்க பூரா காவலுக்கு ஆள் இருந்தாங்க.
ஏம்மா, பகல் நேரத்துல காதலிக்கிற எப்பவுமே பகல்ல வந்து வருவாங்க, இருட்டு நேரத்துல தெரியாம தான் வருவாங்க.
அப்படியா?
அம்மா உன் மகளை காதலிக்கிறேன் அப்படின்னு உன் ஓவிய பண்ணி சொல்லிட்டு வருவாங்க.
இது மாதிரி எத்தனை வீட்டுக்கு போயிருக்கிறீங்க?
நான் நினைக்கிறத என் தங்கச்சி.
இது மாதிரி எத்தனை வீட்டுக்கு போயிருக்கிறீங்க?
எல்லா வீட்டுக்கும் போக முடியுமாமா? உரிமை உள்ள வீட்டுக்கு மட்டும்தான் போக முடியும்.
இல்ல வந்த உடனே மனச திருட வந்த திருட்டு பையன்னு சொன்னீங்க இல்லையா? அது இத்தனை வீட்டை விட்டுட்டு எதற்காக உன் வீட்டுக்கு வரணும்னு கேக்குறீங்க இல்லையா? இந்த வீடு, இந்த வீட்டுல மனசை திருடன்னு வேற வீட்டுக்கு எந்த வீட்டுக்கு போவீங்க?
வேற எந்த வீட்டுக்கும் போக மாட்டோமா?
எங்கிட்ட எங்க பக்கம் மேல வந்துச்சு, உங்க குடும்பத்தை பிரிச்சுன்னு இருக்கட்டும், சிரிச்சுக்கிட்டே இருங்க.
பிரிச்சுட்டு போ, பிரிச்சுட்டு போ. MK கூட்டி வந்து என் குடும்பத்தை கெடுக்க பாக்குற.
ஏப்பா நீ ஏப்பா பகல்ல வர வேண்டியதானே, நைட்ல உனக்கு என்ன வேலை?
பகல்ல தான் ஆள் இருப்பாங்க இல்லையா? எப்படியா பகல்ல வர சொல்ற?
ஆமா, பூரா வளைச்சு நிக்கிறாங்க,
நைட் நேரத்துலதான் வர முடியும்.
இதுல வேற நைட்ல பகல்ல வந்தா ஆளுங்க இருப்பாங்கன்னு சொல்றியே, இதெல்லாம் கம்பு எடுத்தா என்னோட என்ன மகள் என்ன சொன்னீங்க?
சரி,
உட்கார்ந்த இடத்துல
அதான் 7000 பேர்த்த சமாளிக்கிறேன்.
இங்க பாரு, உன் அண்ணன் தம்பி 7 பேரு தான் அடிப்பேன்னு சொன்னேன். 7,000 பேர் இருந்தாங்கன்னா எப்படி அடிக்கிறது?
ஓடிடுவோம். மான்கர
7000 பேரா இருந்தாலும் கம்பு எடுத்தா நின்ன இடத்துல அப்படின்னு சொன்னீங்க. சவுடால் பேசுனீங்களே.
நான் உங்க அண்ணன் தம்பி 7 பேர் தான் ஒண்ணு கடிப்பாங்கன்னு சொன்னேன். ஊர்க்காரர் பூரா ஒண்ணு கடிப்பாங்க சொன்னேன்.
ஆணவத்துல என்னைக்குமே ஆடக்கூடாது இல்லையா?
எங்களுக்கு மான்கரத்தை தெரியும், நாங்க ஓடிடுவோம்.
அப்படி இருந்தா நான் யார் கேட்கிறேன்?
யார் நீங்க?
அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா,
அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா,
நீ ரொம்ப விவரமான வெள்ளையம்மா,
இந்த வெள்ளையம்மா கொஞ்சம் விவரமான வெள்ளையம்மா,
நீ வெள்ளச்சாமி பார்த்ததுண்டோ,
இந்த சக்கம்பட்டி வெள்ளச்சாமி பார்த்ததுண்டோ,
ஏ வீரக்கதை கேட்டதுண்டோ,
இவன் வீரக்கதை கேட்டதுண்டோ,
என்னானு
அடுத்த வருஷத்துல நமக்கு ஒரு மகன் பிறப்பா.
உங்க ரெண்டு பேத்துக்கு ஒரே ஒரு ஆண்மக பிறப்பா,
கொன்னே விடுவேன்.
எங்க
வாக்கு பலிக்கும், வாக்கு பலிக்கும், பயப்படாத.
ஏற்கனவே பிறந்த பொம்பளை பிள்ளைல என்னன்றது?
அது கட்டி கொடுத்துக்கலாம்டா, பயப்படாதடா.
நமக்கு ஒரு மகன் பிறப்பா,
உங்களுக்கு ஒரு புள்ள பிறப்பா,
என் கதைய சொல்லி வை,
வெள்ளச்சாமி கதைய சொல்லி வை,
அவ புலியாக மாறிடுவா,
இந்த இடையப்பட்டி பூலோகத்தை ஆண்டிடுவா.
இந்த பூலகத்தை ஆண்டிடுவா.
யோ, பூலோகம் எங்க இருக்கு?
கீழே இருக்குது.
இப்படி கை நீட்டி இப்படி நீட்டி என்ன வலிப்பா?
அதான் பூலோகம்னு இப்படி காட்டணுமா?
இப்படி நீட்டணும்.
கண்ணாளந்த சத்தில கள்ளமகம் வெட்டெடுத்து கணத்த மூடி வெள்ளச்சாமி,
கண்ணான தேசத்தில கள்ளர் கூடி பெற்றெடுத்த கலந்த கூடி வெள்ளச்சாமிடி.
அடி தங்கத்து மீச வீரத்தை நெஞ்சு வச்சு வாரி போலி பிறந்தவன் ஓமானத்துக்கு அவக்காரன், ஓமானத்துக்கு அவக்காரன், ஆட்டம் ஆட்டமாறு காரன்.
ஆஹா, அப்படியா?
கண்ணாளம் தேசத்தில கள்ளர் மகன் பெற்றெடுத்த கணத்த ஊடி வெள்ளச்சாமி. இல்லைங்கம்மா, உன் மேல எந்த வயசுல நான் ஆசை வச்சேன் தெரியுமா?
எந்த வயசுல?
5 வயசு குஞ்சு மனசில் ஆசை வச்ச வண்டி, உண்மையில ஆசை வச்ச வண்டி.
5 வயசு குஞ்சு மனசில் ஆசை வச்ச வண்டி, உன் மேல ஆசை வச்ச வண்டி.
வெள்ளமலை காட்டுக்குள்ள பறி கொடுத்த நடி, என் மனச பறி கொடுத்த நடி.
ஆட்டுக்குள்ள பறி கொடுத்த வண்டி, மனச பறி கொடுத்த வண்டி.
அடி உன்னை மனசு வத்தல கோட்டகத்து நண்டி,
அடி உன்னை நினைச்சு மனசுல பல கோட்டை கட்டு நண்டி.
அது ஒண்ணு நினைச்சு மனசுல பல கோட்டை கட்டுனடி, மதுரை மார்க்கெட்டில எம்மனச பறிகொடுத்தடி. கல்லாலம் தேசத்தில கல்லறைய பெற்றெடுத்து கலத்த கூடி வெள்ளச்சாமி. உயிர் உள்ளவரை என்னை விட்டு,
உயிர் உள்ளவரை உன்னை விட்டு
அபினி பிரிய மாட்டேன் என்று
அடி நான் பெரிய மாட்டேன் என்று
எனக்கு சத்தியம் செஞ்சியடி.
மதுரை மீனாட்சி வாசலிலே
இந்த வெள்ளச்சாமியா
எனக்கு இப்ப வந்ததடி.
எனக்கு இப்ப கூட வள்ளையாடி மருதாணி இளவரிக்கும் மருதேசம் போறவள மனசோர அவரட்டம் மஞ்சத்தாலி கைரோட. மருதாணி இளவரிக்கும் மருதேசம் போறவள மனசோர அவரட்டம் மஞ்சத்தாலி கைரோட. தாத்தா பாரிகாரம் பச்சரிசி பாயாசம் பூசாயில நீர் பூவம்பட்டி நீரோடு என்ன முடிச்சதுன்னா செவி போடு விடுராசி மூணு முறைக்கு மகராசி.
மருதாணி
அவரட்டம் மஞ்சத்தாலி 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 கையோட. வாட்சன் யாரும் தெரியுதாம்மா?
இங்க பாருங்க பெட்டிக்காரனே,
என்னம்மா?
வாங்கண்ணே, ஏ வாங்கக்கா.
பார்க்கவே பாவமா இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா.
இங்க பாருங்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல போய் சத்தியம் பண்ணத சொல்றீங்கல்ல, நீங்க தான் என் வெள்ளச்சாமிங்க இருந்தா எனக்கு ஆசைப்பட்ட பொன் பொருளை சரியான முறையில எடுத்து சொல்லி வாங்க.
சரி, சின்ன வயசுல வாங்கிட்டு வந்த பொன்பொருள்லாம் சொல்லிட்டா நானா வெள்ளச்சாமி ஏத்துக்கிறியா?
நீங்க தான் வெள்ளச்சாமி ஏத்துக்கிறேன்.
உங்க அம்மா சத்தியமா?
உங்க அம்மா சத்தியமா.
சரி சொல்லட்டா. அடிப வண்ண மோகனத்துக்குத்தா வெள்ளையம்மா, நான் வட்டப்பட்டு வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
நல்ல வேலையா போச்சு.
போட்டு மாடல் அவுட் ஆயிருச்சு.
ஆமா ஆமா.
கோபுர புட்டு வாங்கிட்டு வாங்க.
அடிப வண்ண மோகனத்துக்குத்தா வெள்ளையம்மா, நான் வட்டப்பட்டு வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
அந்த முகத்துக்குத்தான் வெள்ளையம்மா ஒரு வட்ட பொட்டு வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
அடி காவோரம் மந்திரத்தா வெள்ளையம்மா, நான் கருகமணி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஓ காதோர தொங்கிடத்தா வெள்ளையம்மா ஒரு கருகமாடி வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
உங்காரோரம் உங்காரோரம் உன் காரோரம் மந்திரத்தா வெள்ளையம்மா, நான் கருகமணி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
காதோர தொங்கிடத்தா வெள்ளையம்மா ஒரு கருகமாடி வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
அடித்து போல பருவத்துக்கே வெள்ளையம்மா, நான் கண்ணுமணி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
போல பெருவத்துக்கு அம்மா ஒரு தங்க மைய வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
தந்து கையளுக்கு வெள்ளையம்மா.
கைய விடனே.
ஏன் அனுப்பாட்டீங்க?
ஏன் கைய பிடிக்காம சொல்ல முடியாத?
பொருளை சொல்லட்டேன், ஒத்துக்கிட்டா தொடணும்.
என்ன ஏத்துக்கவே இல்லையா?
ஆமா,
இல்லாட்டி கம்பு சுத்த கை இருக்காது, ஒரே அரைச்சவன்.
இல்லாட்டி தொடக்கூடாதா? சரி. உன் வாழத்தந்து கைகளுக்கு வெள்ளையம்மா, கைவளையல் வாங்கி வந்தே உள்ளவாமா.
வாழைத்தண்டு
எதுக்கியா உள்ள
உனக்கு வாங்கிட்டு வந்த கைவளையல் உழுக்க வச்சிருக்கேன், உள்ளுக்குள்ள வச்சிருக்கிறேம்மா, எடுத்துட்டு வர்றேன் அப்புறமா.
எங்க வச்சிருக்கீங்க? உள்ளுக்குள்ள வச்சுட்டு எதுக்கு இங்கே வந்தீங்க?
உன் வாழத்தந்து கைகளுக்கு வெள்ளையம்மா, கைவளையல் வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
வாழைத்தண்டு கைகளுக்கு வெள்ளையம்மா, ஒரு கைவளையல் வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
அது அருப்பு கோட்டை கருப்பு சேர வெள்ளையம்மா, ஆசையாக வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
கருப்பு பட்ட கருப்பு சேலை வெள்ளையம்மா, நான் ஆசையாக வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
உன் மேனி உன் மேனி
ஆஹா, அப்படியா?
ஆமா,
மேனி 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 வளவளக்கே வெள்ளையம்மா, நான் சவ்வாது வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ரைட்டு.
ஐயா சப்பாது 30 ரூபா பாட்டிலு.
சரி,
என்ன ஏ ஒரு நல்ல ஒரு ஒரு பார்க் அவென்யூ இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து கொடுக்க வேண்டியதானே. போ
அதை நீ போடுறது தெய்வத்துக்கு வசந்தது சவ்வாது தான். அதனால சவ்வாதான் வாங்கி தர முடியும்.
ஆமா ஆமா.
கம்மியா நீ போட்டே இப்போ லிஸ்ட்டு மொத்தத்திலே 125 ரூபா தான்.
உன் மேனி பளபளக்கே வெள்ளையம்மா, நான் சவ்வாது வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா, வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
எம்பட்டு பொருள் உனக்காக வாங்கிட்டு வந்திருக்கிறேன், வாங்கியும் கொடுத்திருக்கிறேன்.
வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க, எடுத்து கொடுங்க.
வாங்கிட்டு வந்ததால் உண்மைதாம்மா. இரவு நேரத்துல உங்க வீட்டு சிவத்தை தாண்டையில மூட்டையை தூக்க முடியல,
இரவு நேரத்துல தாண்டையில என்னென்ன கதை சொல்றீங்க பத்தியலா?
அதனால உள்ளுக்குள்ள இருக்குது.
கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
காலையில நாடகம் முடியட்டும், அதுக்கப்புறம் எடுத்தாங்க.
அப்படியா? நாடகம் முடிஞ்சு எடுத்து கொடுத்து
இந்த மிரட்டெல்லாம் வச்சுக்க.
இப்போ நான் வெள்ளச்சாமி தெரியுதா தெரியல?
இங்க பாருங்க, நீங்க வந்த உடனே தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த இடத்துக்கு இவ்வளவு தைரியமா ஜில்லா வரக்கூடிய ஒரே ஆளு என் வெள்ளச்சாமி தான். அதாவது அறியாத பருவத்துல சத்தியம் பண்ணிட்டு வாழ்ந்தாலும் ஒருவராக வாழணும், செத்தாலுமே இருவருமே ஒருவராக சத்தியம் பண்ணிட்டு அம்போன்னு விட்டுட்டு போயிட்டீங்க இல்லையா?
சரி சரி,
இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கீங்க. எனக்கு வாங்கி கொடுத்த பொன் பொருள் ஞாபகம் இருக்கான்னு சோதனை பண்ணி பார்த்தேன். பரவாயில்ல வெள்ளச்சாமி, உங்களை தெரியாம இருக்குமா?
நான் தான் வெள்ளச்சாமி தெரியுதா? நான் தான் வெள்ளச்சாமி தெரியுதா?
தெரியாம இருக்குமா?
அடி, நான் தான் வெள்ளச்சாமி தெரியுதாடி?
யோ, ஆளை பார்த்து போ.
முன்னாடியே சொல்லிருந்தீங்கன்னா இந்நேரம் உள்ள கூட்டு போய் 10 பிள்ளைய பெற்றிருப்பேன். நமக்கு கொடுத்தது ஒரு நைட்டு.
மாத்திரை
இந்த ஒரு நைட்டை ஏன் அவ்வளவு நேரம் வேஸ்ட் பண்ண? முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல.
காலையில எங்க போயிருக்குமா?
ரொம்ப
வெள்ளையம்மா இருந்துட்டாலும்
வெள்ளச்சாமி பிரஷர் மாத்திரை போட்டுக்குங்க.
ரொம்ப நாளைக்கு பிறகு நம்ம ரெண்டு பேரும் சந்திச்சிருச்சிருக்கிறோம்.
ஏய், சந்தி சிரிக்க வச்சிடக்கூடாது இல்லையா?
சந்திச்சிருக்கிறோம்.
சந்திச்சிருக்கோம்.
உன் மேல எம்பட்டு ஒரு காதல்.
இதெல்லாம் சின்ன வயசுல வாங்கி கொடுத்தீங்க இல்லையா? இப்போ நான் பெரிய பிள்ளை ஆயிட்டேன்.
இன்னும் நிறைய இருக்குதா?
இப்ப நான் என்ன ஒரு பொன் பொருள் கேட்டாலும் வாங்கி கொடுக்கணும்ல.
இல்லையம்மா, இதெல்லாம் நீ சின்ன வயசு, அதாவது சட்டி மாட்டுற வயசுல வாங்கினது. இப்ப நீ பெரிய பிள்ளை ஆயிட்டே இல்ல, என்ன வேணான்னு கேளு, என்னையே கேட்டாலும் நான் தர்றேன்.
என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்கணும்ல. என் நெஞ்சு கூலி பக்கத்துல சாமி தூர, உன் மஞ்சத்தாலி தொங்க வேணும் சாமி தூர.
நெஞ்சு கோழி பக்கத்தில சாமி தர, ஒரு மஞ்சத்தாலி தொங்க வேணும் சாமி தர.
என் நெஞ்சு கூலி, என் நெஞ்சு கூலி, என் நெஞ்சு கூலி, நெஞ்சு கூலி, நெஞ்சு, என் நெஞ்சு கூலி பக்கத்துல சாமி தூர, உன் மஞ்சத்தாலி தொங்க வேணும் சாமி தூர.
உன் கோழி பக்கத்திலே வெள்ளையம்மா, என் மஞ்சத்தாலி தொங்கும் அடி வெள்ளையம்மா.
உன் கையால, உன் கையால, உன் கையால, கையால, கை, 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 உன் கையால தாலி வாங்கி சாமி தூர, என் கழுத்துல கட்ட வேணும் சாமி தூர.
ஐயால என் கையால தாலி வாங்கி வெள்ளையம்மா, உன் கழுத்துல கட்டு வண்டி வெள்ளையம்மா.
உன் பக்கத்தில, உன் பக்கத்தில, உன் பக்கத்தில, பக்கத்தில, பக்கம், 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 உன் பக்கத்தில நான் இருந்து சாமி தூர, நான் பணிவிடைகள் செய்ய வேணும் சாமி தூர.
பக்கத்தில பக்கத்தில உன் பக்கத்தில நான் இருந்து வெள்ளையம்மா, நான் பணிவிடைகள் செய்ய வண்டி வெள்ளையம்மா.
உங்க கையால தாலி வாங்கி என் கழுத்துல கட்டுனீங்கன்னா காலம் 12 பக்கத்துல இருந்து பணிவிடைகள் செய்ய ஆசைப்படுறேன்.
சரி, நாடக சீசன் மட்டும் முடியட்டும், முத வேலை அது.
அப்படியா
அப்படிட்டாலும் உங்க மேல எம்பிட்டு ஒரு காதல், எப்படிப்பட்ட பாசம், ஒரே காதல்.
சொல்லிருங்க.
ஆமா,
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒண்ணு சொன்ன மாதிரி செய்யுங்க.
அதான் ஒரே காதல். உனக்கர ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், அது உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால நீ கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
ஆஹா, அப்படியா?
உனக்கர ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், உனக்கர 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 ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால நீ கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். தனனா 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 தந்தர் தானா, தனனா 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 தந்தர் தானா.
தனனா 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 தந்தின தனா, தனனா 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 தந்தின தனா.
இந்த வேலை தான் நமக்கு பிடிக்காத வேலை.
எதா இருந்தாலும் உள்ளுக்கு போய் செய்யுங்க.
தம்பி இங்க வா. சரி, எல்லாம் இப்ப சீனா சீனா ஊரா டே, சீனா ஊரு.
ஏயா உங்களுக்கே அவ்வளவு ஆர்வம்?
பூரா சின்ன பையங்களா உட்காந்துரு.
சீன் எதுக்காக சொல்றீங்க?
நேற்று வந்த பிள்ளைய தொடவே இல்லை. ஓரமா நின்று பாடினேன், அங்கிட்டு மைக் எடுத்துட்டு அங்கிட்டு போய் கீழே இறங்கி போயிட்டேன். இன்னைக்கு மட்டும் நான் இழிக்குது.
அதை அடுத்தே விட கண்மணி கனவா கட்டி எனக்கு ரெண்டு தலகாணிய உள்ளே வா. கண்ணூர் நேரமெல்லாம் கண்மணிய கனவா கட்டி எனக்கு ரெண்டு தலகாணிய உள்ளே வா. நீ இருந்தா போதே மடி அடி நான் இப்ப ஒரு பாட்டெழுத
அப்படியா?
கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிற பக்க வந்தாக்க ஆனால் பார்வை ஏனோ பார்க்கிற. நீ இருந்த போதும் அடி நித்த ஒரு பாட்டெழுத கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிற பக்க வந்தாக்க அனல் பார்வை ஏனோ பார்க்கிற.
தனனா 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 தந்தின தனா தனனா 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 தந்தின தனா. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. வெள்ளச்சாமி வெள்ளையம்மா. ஆ ஏ ஏ ஏ டா ஏ ஏ ஏ ஏ. ஆமா ஆமா ஆமா. ஆ ஏ ஏ ஆ ஆ.
ராப்பகல துக்கமில்ல ராசாத்தி நினப்பு கொத்தி படுத்தாலோ போதரடி சிரிப்பு.
ராப்பகல தூக்கமில்லை ரசாத்து நினைப்பு போத்தி படுத்தாலும் போகவில்லை உன்னினப்பு.
நீ இருந்தா போதே மடி
நான் இப்போ ஒரு பாட்டெழுது
தாய்மடியை தேடுகின்ற
பிள்ளை போலவும் அடியே
இந்த பிள்ளை போலவும் அடிய.
அந்த தானே அதிதான் நானும் கேட்கிறேன்.
நீ ஏன் கேட்கிற?
இல்ல இல்ல, பெட்டிக்கார முதல்ல தூக்கு.
இனிமே உன்னை பெட்டிக்க போடக்கூடாதியா?
வெள்ளையம்மாவா? சரி சரி.
தாய்மடியை தேடுகின்ற பிள்ளை போல உம்மாடி, தாய்மடியை தேடுகின்ற பிள்ளை போல உம்மாடி, உங்கத்தானே நானும் கேட்கிறேன். ஏ படுவேன் சந்தோஷமா எழுதி பாடுறேன். உங்கத்தானே நானும் கேட்கிறேன். ஏ படுவேன் சந்தோஷமா எழுதி பாடுறேன்.
தனனா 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 தந்தின தானா.
ஏ தனனா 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 தனா தனனா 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 தனா தனனா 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 தனனா. உன் மேல இம்புட்டு ஒரு காதல் இல்லையம்மா.
கூட்டிட்டு வந்து கொல்ல பாக்குற.
இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தோம்னா உங்க அண்ணன் தம்பி 7 பேரை நம்ம வந்து வெட்டி கொண்டுருவாங்க.
நிச்சயம்தான் சுவாமி.
அவங்க வெட்டுறாயா இல்லையா, நாங்க 4 பேரும் கேமராக்காரோட வீட்டுக்கு போயிடுவோம்.
நாங்க வெட்டுருவோம்.
ஏன்
ஏன்னா இந்த நினைக்கிறேன் அப்பா.
டெய்லி நாடகத்துக்கு வந்துடுறேன், வீட்டுல போய் தூங்குறதா எனக்கு சரியா இருக்குங்க.
இந்த தங்கச்சி அப்பா எங்களுக்கு வயிற்று தெரியும்ல.
அதனால இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தோம்னா உங்க அண்ணன் தம்பி 7 பேரும் நம்ம வெட்டி சாச்சிருவாங்க.
இருந்தோம்னா நிச்சயம்தான் சுவாமி.
அதனால நீ எங்க வர தெரியுமா?
எங்க வரணும்?
கருப்பாய் கட்டி வச்ச கள்ளக்கட்டு ஊரனுக்கு அருகாமையில் உள்ள ஒத்தகண்ண பழத்துக்கு யாரும் இல்லாத நேரத்துல உங்க வீட்டுல உள்ள பொன்பொருள்லாம் அள்ளிக்கிட்டு வந்துடுறியா?
அல்லாம வந்தா
அல்லாம வந்தேன்னா உன்னை வச்சு எப்படிம்மா காப்பாத்துறது?
அள்ளிட்டு வந்து தீர்ந்து போயிருச்சுன்னா
தீர்ந்து வச்சுன்னா ஊர் ஊரா நாடகம் விட்டு சம்பாதிக்க வேண்டியது.
எல்லாம் வந்துட்டு
எப்படி வரணும்னு சொல்லுங்க.
கடையில புளிய மரத்து கடையில கடை போட்டிருப்பேன், வேறு கூழு தான் வாங்கி கொடுப்பேன்.
ஆமாம்மா, அதுவே கடிச்சுட்டேன்.
15 ரூபா கிளாஸ்.
அது கூட இல்லாம ஒரு வாரம்
எங்க வர தெரியுமா? ஒத்தகண்ண பாலத்துல ஊரடங்கும் சாமத்துல, ஒத்தகண்ண பாலத்துல ஊரடங்கும் சாமத்துல, உண்டியாக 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 சந்திப்போமாடி ஏ வெள்ளையம்மா, உண்டியாக சந்திப்போமாடி.
ஒத்த கண்ணு பாலத்தில உரடங்கு சாமத்தில, ஒத்த கண்ணு பாலத்தில உரடங்கு சாமத்தில, ஒன்ன நம்பி ஒன்ன நம்பி ஒன்ன நம்பி வரமாட்டேன் போயா, என் சாமி தூர என் மனசு பணியாது போயா.
ஏன்டி வரமாட்ட?
யோ, நீயே சின்ன வயசுல இருந்து குடியார பைய, அது காதல் பண்ற கொஞ்ச நேரத்துல என்னென்ன அட்டுழியம் பண்ண, அது தன்னந்தனியா ஒத்த கண்ணு படத்துக்கு நீ ஒரு வத்தியா வர சொல்றியே, மோசமான பாலம் அது.
ஏன் வரமாட்ட? சரி, காதல் பண்றது எதுக்கு? காதல் பண்றது எதுக்கு?
இல்ல அதே நாங்க யோசிச்சேன்.
எதுக்கு?
ஒரு நாள் இடுப்புல வந்து காயமா இருந்துச்சு வெள்ளையம்மாவுக்கு.
சரி,
இந்த இவரு பெரிய அண்ணே போய் சைபால் வாங்கிட்டு வந்து போட்டாரு. அது நீ பண்ணாதானா?
நானா நானா
உடம்பு மேல ஆசைப்பட்டா ஒரு நொடியில் தொட்டிருப்பு, உடம்பு மேல ஆசைப்பட்டா ஒரு நொடியில் தொட்டிருப்பு, மனசு மேல மனசு மேல மனசு மேல ஆசை வச்சேண்டி ஏ வெள்ளையம்மா, மனசுறங்க மாட்டாயோ.
மனசில் ஆசை இல்லைன்னா மட்டம் தட்டி போயிருப்பேன், மனசில் ஆசை இல்லைன்னா மட்டம் தட்டி போயிருப்பேன். உசுர ஒண்ணு உசுர ஒண்ணு உசுர ஒண்ணு நினைச்சிருக்கேயா, என் சாமி தூர உன் கூடவே வந்திருப்பையா.
அடி ஒத்தகன்னு பழம் தேடி பழம் தேடி கண்டு அள்ளி ரெண்டு பேரும் வெள்ளையம்மா.
உயிரை பணைய வச்சு பணைய வச்சு நான் ஓடி வர வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா, இந்த ஒத்தகந்த பாலத்துல இருக்கிறத ஏதோ ஒரு திருட்டு பைய பார்த்துட்டேன். அது யாரு?
இங்க பாருங்க, அது வேற யாரும் இல்ல,
உப்பு வாங்கலையோ உப்பு, உப்பு வாங்கலையோ உப்பு.
எங்க அரண்மனையில உப்பு போடுற உப்பு செட்டியாரு.
சரி,
கல்யாணம் பண்ணா என்னதான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி 99 வயசு வரைக்கும் எனக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. நான் அவருக்கு கிடைக்கலன்ற ஒரு கோபத்துல என்னுடைய அண்ணன்மார்கள்ட்ட சொல்லி என்னுடைய அண்ணன்மார்கள் தேடி வருவதற்குள் நம்ம வேற எங்காவது புறப்படலாமே சுவாமி.
வெள்ளையம்மா, உப்பு சட்டியா இருக்க உங்க அண்ணன் தம்பி 7 பேர்த்திட்ட சொல்லி உங்க அண்ணன் தம்பி 7 பேர் வர்றதுக்குள்ள அது தெரிகிறத பார்த்தாயா பாண்டிமுனி ஆலயம்.
பார்த்தேன் சுவாமி.
அந்த பாண்டிமுனி ஆலயத்துக்கு சென்று இருவர் வடக்கிழங்க வெள்ளையம்மா.
அப்படி ஆகட்டும் சுவாமி.
தயவு செய்து பாண்டிமுனி வரக்கூடிய நேரம் தயவு செய்து தூங்கலாம் கொஞ்சம் கோச்சுக்காம எழுப்பிடுங்க. தீப்பந்தம் சுத்தி ஆடி வருவாரு, மேல போட்டு மிதிச்சு போவாரு. தூக்கி எழுப்பி எழுப்பி எல்லாத்தையும் எழுப்பிடுங்கம்மா, எழுப்பிடுங்க எல்லாத்தையும். பிறந்த இடம் மலையாளம் பாண்டி மலையாளம் முத்தினையோ தென்மதுரை பாண்டி தென்மதுரை.
மலை பாண்டி கொல்லி மலை மலை பாண்டி மலை.
ஐயா பிறந்த இடம் மலையாளம் முத்தினையோ தென்மதுரை பாண்டி தென்மதுரை.